இந்தியர்கள், அதுவும் குறிப்பாக நம்ம நடுத்தர வர்க்க இளைஞர்கள், ஒரு பெரிய கடன் வலையில் சிக்கி வருகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த வலை ஒருமுறை விழுந்தால் வெளியே வரவே முடியாதுன்னு ரிசர்வ் வங்கியே எச்சரிக்கிறது. என்ன நடந்தது? நடுத்தர வர்க்கம் மட்டுமே ஏன் குறிவைக்கப்படுகிறது? அமெரிக்கர்கள் கடனாளியாக மாறிய அதே கதைதான் இந்தியாவிலும் நடக்கிறதா? வீட்டுக்கு கடன் வாங்கிய காலம் போய் இப்போது ஐபோனுக்கும் வெளிநாட்டு பயணத்துக்கும் ஏன் கடன் வாங்குகிறோம்? இதைப் பற்றித்தான் இந்த வீடியோவில் ஆழமாக பார்க்கப் போகிறோம். இந்திய குடும்பங்களின் நிதி பழக்க வழக்கங்கள் மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்கின்றன. முன்பு வீடு வாங்க, தொழிற் தொடங்கன்னு பெரிய விஷயங்களுக்கு கடன் வாங்குவோம். ஆனால் இந்தியாவின் வரலாற்றிலேயே முதல் முறையாக குடும்பக் கடன்கள் இப்போது வீட்டுக்காக அல்லாமல் வாழ்க்கை முறை செலவுகளுக்காகவே அதிகமாக வாங்கப்படுகின்றன. மார்ச் 2024 ரிசர்வ் வங்கியின் புதிய தரவுகளை பாருங்கள். குடும்பக் கடன்களில் கிட்டத்தட்ட 55% பங்கு வீடு சாராத சில்லறை கடன்கள், அதாவது Personal Loan, credit card கடன்கள் தான். வீட்டுக் கடனும் வெறும் 29% தான் இருக்கு. விவசாயம், வணிகக் கடன் எல்லாம் சேர்த்து 16% தான். 2 ஆண்டுகளுக்கு முன்பு ரூ. 3.9 லட்சமாக இருந்த ஒரு தனிநபரின் Personal Loan அளவு இப்போது ரூ. 4.8 லட்சமாக எகிரியிருக்கிறது. நம்முடைய செலவழிக்கக்கூடிய வருமானத்தில் 25%க்கும் மேலாக இப்போது கடன் இருக்கிறது. இதுதான் முதல் திருப்பம். எனது அப்பா அம்மா தலைமுறைக்கு கடன்கள் பிடிக்காது. வாங்க முடியாவிட்டால் வாங்க மாட்டார்கள். ஆனால் அந்த இந்தியா இப்போது இல்லை என்று ஒரு நிதி நிபுணர் வேதனையுடன் சுட்டிக்காட்டுகிறார். நுகர்வுக்காக நாம் கடன் வாங்கத் தொடங்கிவிட்டோம். இதுதான் மிகப்பெரிய ஆபத்து. ஏன் இந்த மாற்றம்? முதலில் கடன் பெறுவது மிகவும் சுலபமாகிவிட்டது. இன்ஸ்டன்ட் Loan செயலிகள், வங்கி சாரா நிதி நிறுவனங்கள், இப்போதே வாங்கு பிறகு செலுத்து, பை now pay later திட்டங்கள்னு எக்கச்சக்க வழிகள். நம் விரல் நுனியில் கடன் கிடைக்கிறது. இப்போது இளைஞர்கள் வீடு மாதிரி சொத்து வாங்குவதற்கு பதில் வெளிநாட்டு பயணங்கள், புது ஐபோன்கள், பிராண்டட் உடைகள்னு அனுபவங்கள் மற்றும் அந்தஸ்துக்காகவே கடனை பயன்படுத்துகிறார்கள். சமூக வலைத்தளத்தில் ஸ்டேட்டஸ் காட்டுறதுக்காகவே கடன் வாங்குறதுல என்ன நியாயம் இருக்கு? ஒரு பக்கம் லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷன் நம்மை துரத்துகிறது. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லோரும் ஊர் சுற்றுகிறார்கள், உயர்ந்த வாழ்க்கை வாழ்கிறார்கள். அந்த சகாக்களின் அழுத்தத்திற்காக நாமும் சேமிப்பை குறைத்துவிட்டு கடன் வாங்குகிறோம். ஒருமுறை வாங்குவோம், பிறகு மீண்டும். இது ஒரு சங்கிலி போல மாறி சாதாரணமாகி விடுகிறது. முன்பு வருமானத்தில் 25% இருந்த குடும்ப சேமிப்பு விகிதம் இப்போது வேகமாக சரிய ஆரம்பித்துள்ளது. காரணம், இந்த பர்சனல் லோன்கள் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் மற்ற எல்லா கடன் வகைகளை விட 3 மடங்கு வேகமாக வளர்ந்திருக்கின்றன.
இந்த இடத்தில் அமெரிக்காவில் நடந்தது ஞாபகத்துக்கு வரவேண்டும். அங்கே நுகர்வுக்காக கடன் வாங்கி கடனில் மூழ்கி ஒரு பெரிய தலைமுறையே கடனாளியாக மாறியது. அதே ஆபத்துதான் இந்தியாவிலும் முளைக்கிறது. நிபுணர்கள் எச்சரிப்பது என்னவென்றால், கடன்கள் குவிகின்றன, ஆனால் வாழ்க்கை முறையை அவ்வளவு எளிதில் மாற்றிவிட முடியாது. நாம் 20 அல்லது 30 வயதில் சொத்துக்களை உருவாக்குவதற்கு பதிலாக இந்த இஎம்ஐகளை செலுத்துவதிலேயே நம் பணத்தை செலவிட்டால், நாம் 40 அல்லது 50 வயதை எட்டும்போது என்ன நடக்கும்? நாம் என்ன சொத்தை சேர்த்து வைத்திருப்போம்? இந்த கேள்விக்கு நம்மிடம் பதிலில்லை. இந்தியாவின் நுகர்வு கலாச்சாரம் நம்பிக்கையாக தோன்றினாலும், இந்த கடன் குண்டு எதிர்காலத்தில் வெடித்தால் அது பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். பணக்காரர்கள் எப்போதும் கடனிலிருந்து சொத்தை உருவாக்குவார்கள். பரம ஏழைகளுக்கு கடன் கிடைக்காது. அதனால் இந்த கடன் வலையில் அதிகமும் சிக்குவது நம்ம நடுத்தர வர்க்கத்தினர்தான். இதற்கு ஒரே தீர்வு, நாம் மீண்டும் நம் பழைய நிதி பழக்கத்துக்கு திரும்ப வேண்டும். வெளிநாட்டு பயணம், ஐபோன் என எதுவாக இருந்தாலும் சிறிது சிறிதாக பணம் சேர்த்து செலவு செய்ய பழகுங்கள். கடன் வாங்கி அதை செய்யாதீர்கள். ஆடம்பரம் என்பது தேவையல்ல, ஆசை மட்டுமே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு ஆரம்பித்தால் கூட நாளைக்கு நம்மை ஒரு பெரிய நிதி சிக்கலிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளலாம். இந்த கடன் வலை மிகவும் ஆபத்தானது. நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு சிறிய ஐபோன் அல்லது ஒரு வருடத்திற்கான வெளிநாட்டுப் பயணம் உங்கள் 40 வயதிற்குரிய நிதி சுதந்திரத்தை திருடிக் கொண்டிருக்கலாம். இதை எப்போதும் மறக்காதீர்கள். ஆசைக்கு கடன் வாங்குவதை நிறுத்துங்கள். இந்த எச்சரிக்கையை உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்பத்தினர், குறிப்பாக நடுத்தர வர்க்க இளைஞர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த விஷயத்தில் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்டில் உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள். நன்றி.